பாரத் மாதா கி. ஸ்டாலின் கேட்கணும்ல, யாரு கேட்கணும்? பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற En Mann En Makkal யாத்திரையை தலைமையேற்று தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த யாத்திரையை நம்முடைய இன்றைக்கு சிங்காநல்லூர் பகுதிக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவர் சகோதரர் Annamalai அவர்களே, இந்த நிகழ்ச்சியில நம்முடைய யாத்திரையில நம்முடன் கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய சகா மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு திரு ராஜீவ் சந்திரசேகர் அவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய கோவை தெற்கு சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், தேசிய மகளிர் அணியினுடைய தலைவர் சகோதரி திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே, நம்முடைய மொடக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் சரஸ்வதி அம்மா அவர்களே, நம்முடைய கோவை பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் ஏ.பி. முருகானந்தம் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் பேராசிரியர் கனகசபாபதி அவர்களே, மாநிலத்தினுடைய பொருளாளர் சகோதரர் SR. Sekar அவர்களே, சகோதரர் ஜி.கே. செல்வகுமார் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் ஜே. ரமேஷ் குமார் அவர்களே, இந்த யாத்திரையினுடைய பொறுப்பாளர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் சகோதரர் கே.எஸ். நரேந்திரன் அவர்களே, யாத்திரையினுடைய இணை பொறுப்பாளர் சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களே, நம்மளுடைய இந்த யாத்திரைக்கு தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து நமக்கு பேர் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களை, நம்முடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்ராஜ் அவர்களை, நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்ராஜ் அவர்களை, அண்ணன் சேலஞ்சர் துரை அவர்களை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் சகோதரர் பாலாஜி உத்தம ராமசாமி அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை, தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த மாவட்ட தலைவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகள், ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த En Mann En Makkal யாத்திரை ஜூலை மாதம் 28ஆம் தேதி அன்றைக்கு நம்மளுடைய தேசியத்தினுடைய தலைவர், நம்மளுடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்கள் நமக்கு ராமேஸ்வரத்தில் தொடங்கி வைத்த இந்த யாத்திரை தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை உண்டாக்கிய இந்த யாத்திரை இன்றைக்கு நம்மளுடைய சிங்காநல்லூர்ல வந்து கொண்டிருக்கிறது. இந்த யாத்திரையினுடைய நோக்கம் இரண்டே இரண்டு. ஒன்று, நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமரனுடைய கடந்த 10 ஆண்டுகளினுடைய சாதனைகளை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லும் விதமாக இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று, கையாளாகாதத்தனம், ஆட்சி செய்ய இயலாமை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வியை, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை மக்களிடத்துல எடுத்து சென்று இந்த யாத்திரை மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த யாத்திரை En Mann En Makkal யாத்திரை. எப்படி நாம் போன முறை வெற்றிவேல் யாத்திரை நடத்தி 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்தில் இருக்கிறார்கள். அதே போல இந்த En Mann En Makkal யாத்திரை நிறைவுறும் நேரத்தில் நம்முடைய பாண்டிச்சேரி முதற்கொண்டு 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தில் இருப்பார்கள். அதுதான் இந்த யாத்திரையினுடைய மிகப்பெரிய தாக்கம் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த யாத்திரைக்கு எந்த அளவுக்கு மக்கள் பேராதரவை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள், நம்முடைய சகோதரிகள், பட்டியலின மக்கள், விவசாயிகள் என்ற வியாபாரிகள், அனைத்து தரப்பு மக்களும் இந்த யாத்திரை மூலம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பேர் ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கிறதை இன்றைக்கு நம்மளுடைய கிரவுண்ட்ல பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இன்றைக்கு வந்திருக்கிறார் எக்கனாமிஸ்டினுடைய ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். அந்த எழுத்தாளர் இங்க வந்திருக்கிறார். ஏன்னா அவர்கிட்ட எல்லாரும் பொய் பொய்யா சொல்றாங்க, இந்த யாத்திரை பொய் பொய்யா சொன்னத இன்றைக்கு அவர் நேரடியாக இங்க வந்து இந்த யாத்திரையை ஒரு இந்தியா முழுவதும் இருந்து வெளிநாட்டிலிருந்து இந்த யாத்திரையை நேரடியாக கண்டு ரிப்போர்ட் செய்வதற்காக இங்கு வந்திருக்கிறார். அதுதான் இன்றைக்கு இந்த யாத்திரையினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும், தமிழகத்தினுடைய மூலை முறுக்கெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிற யாத்திரை. சகோதரர்களே, நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக இந்த நாட்டை மிகவும் வேகமாக வளர்ச்சி பாதையில எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய இந்த 10 ஆண்டுகள்ல இன்றைக்கு பாரத தேசம் உலக நாடுகளுக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற தேசமாக நம்மளுடைய பாரத தேசம் இருக்கிறது. நம்மளுடைய பிரதமருடைய இலக்கு என்ன? 2047 நம்மளுடைய நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக, உலகத்தினுடைய வல்லரசு நாடாக, அனைத்து மக்களுக்கும் கிடைக்கின்ற நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த லட்சியத்தோடு இன்றைக்கு இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நம்முடைய பிரதமர் அனைத்து மக்களும் சமமாக வர வேண்டும். அதனாலதான் அவர் சொல்லுவார், சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ். என்ன? அனைவருடைய வளர்ச்சி, அனைவருடைய நம்பிக்கை, அனைவருடைய முயற்சியோடு அனைவரும் இணைந்து இந்த தேசத்தை வளர்ச்சியடைந்த தேசமாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஒரே லட்சியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் இன்று ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில இலவச கேஸ் தண்ணீருக்கு திட்டம், அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், இன்றைக்கு மோடி ஐயா அவர்களுடைய வீடு திட்டம் என்று மக்கள் போற்றுகிறார்கள். அதே போல ஒவ்வொரு வீட்டிற்குமே ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் வீட்டுக்கு வீடா குடிநீர் திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் திட்டங்களை. அதனால நம்முடைய கோவைக்கு கூட 2 வந்தே பாரத் ரயில்கள், ஒன்னல்ல 2 வந்தே பாரத் ரயில்களை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று கோயம்புத்தூரிலிருந்து சென்னைக்கு, இன்னொன்று கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூருக்கு, அதே போல சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு, சென்னையிலிருந்து மைசூருக்கு, இப்படி 4, சென்னையிலிருந்து விஜயவாடாக்கு 5 வந்தே பாரத் ரயில்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே நம்முடைய பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய கோவை இந்த பகுதியை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்தியாவிலேயே 2 டிஃபென்ஸ் காரிடார்கள் கொடுக்கப்பட்டது. ஒன்னு உத்தரப்பிரதேசத்துக்கு, இன்னொன்று எங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது? தமிழ்நாட்டுக்கு. அதுவும் குறிப்பாக நம்முடைய கோவை, ஈரோடு, ஒசூர், திருச்சிராப்பள்ளி இந்த பகுதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியினுடைய வளர்ச்சி தமிழகத்தினுடைய வளர்ச்சி. நம்முடைய பிரதமர் எப்பயுமே சொல்லுவார்கள், அந்த ரீஜனல் வளர்ச்சி, மாநிலங்களுடைய வளர்ச்சி தான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வளர்ச்சி, ஒட்டுமொத்த பாரத தேசத்தினுடைய வளர்ச்சியாக நம்முடைய பிரதமர் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 3வது முறையாக ஹாட்ரிக் சாதனையாக 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. நாமும் அதில் தமிழகத்திலும் பாண்டிச்சேரியும் சேர்த்து 40 தொகுதிகளிலும் நம்முடைய கூட்டணி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கு பங்கு பெறும் என்ற அந்த லட்சியத்தோடு நாம் வேலை செய்வோம் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.